السلام عليكم ورحمة الله. الحمد لله نحمده ونستعينه ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أرسله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون. أما بعد، فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ذَٰلِكَ مِنْ أَنبَاءِ الْغَيْبِ نُوحِيهِ إِلَيْكَ وَمَا كُنْتَ لَدَيْهِمْ إِذْ يُلْقُونَ أَقْلَامَهُمْ أَيُّهُمْ يَكْفُلُ مَرْيَمَ وَمَا كُنْتَ لَدَيْهِمْ إِذْ يَخْتَصِمُونَ. அளவற்ற அருளாளன் நிகரற்ற பேரன்புடையவனாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவின் பெயர் போற்றி புகழ்ந்தவனாக, நாம் கடந்த உரையில் இஸ்லாத்தின் அடிப்படையான கொள்கையில் உள்ள மறைவான ஞானத்தை பற்றி, அந்த மறைவான ஞானம் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு மட்டுமே தவிர அவன் தன்னுடைய தூதர்களுக்கு வானவர்களுக்கு எல்லாம் அறிவித்து கொடுக்கும் பொழுது மட்டும்தான் ஒரு சில விஷயங்களை அவர்களால் அறிந்து கொள்ள முடியும் என்பதை தவிர, அல்லாஹ்வுடைய எந்த ஒரு படைப்பிற்கும் அவர்களை படைக்கும் பொழுதே எல்லா விஷயங்களையும் அறிந்து கொள்ளக்கூடிய ஆற்றலை அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா வழங்கவில்லை என்பதுதான் நாம் சொன்ன விஷயத்தினுடைய சுருக்கமாக இருக்கிறது. ஏனென்றால் பல காலங்களிலே மக்கள் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களுக்கும் அல்லாஹ்வோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் அல்லாஹ்விடத்திலிருந்து மறைவான ஞானங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஆற்றல் அவர்களுக்கு இயற்கையாகவே இருக்கிறது என்று நம்பிக்கொண்டிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் தான் மக்கள் நல்லடியார்கள் உயிரோடு இருக்கும் பொழுதும் அவர்கள் மரணித்த பிறகும் அவர்களுடைய அடக்க ஸ்தலங்களுக்கு சென்று அங்கே கையேந்தி தங்களுடைய குறைகளையும் தேவைகளையும் அங்கே மன்றாடி கேட்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இப்போ அதன் சம்பந்தமாக உள்ள ஒரு ஆயத்து தான் உங்களுக்கு நினைவுபடுத்தி இருக்கிறேன். மூணாவது அத்தியாயத்தினுடைய 44வது வசனத்திலே அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கூறுகிறான், ஸாலிக மின் அன்பாகில் கைப், அது மறைவான ஞானத்திலே உள்ளது. எது? மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு, ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், இதெல்லாம் மறைவான ஞானத்தில் உள்ளது. ஏனென்றால் நூஹீஹி இலைக், இது நான் உனக்கு வஹீயின் மூலமாக உனக்கு அறிவிச்சு தருகிறேன். அதை சொல்லி அல்லாஹ் சொல்றான், வமா குன்த லதைஹிம் இது யுல்கௌன அக்லாமுஹும், நீ அங்க கிடையாது எப்போ, இது யுல்கூன அக்லாமுஹும் ஐயுஹும் யக்ஃபுலு மரியம். என்ன நடந்துச்சு? மரியம் அலைஹிஸ்ஸலாம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே அந்த மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய குடும்பத்தார்கள் யாரு, அந்த குர்ஆன்ல சொல்லக்கூடிய அந்த ஆலு இம்ரான், இம்ரான் குடும்பத்தார்கள் என்ன நடக்குது அவங்களுக்குள்ள? அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தால் அந்த குழந்தையை பள்ளிவாசலுக்காக சேவை செய்வதற்காக கொடுக்கிறேன். அவங்க என்ன நினைச்சாங்க? அவங்களுக்கு பிறக்க போகிறது ஒரு ஆண் குழந்தையாக இருக்கும் என்று நினைச்சாங்க. ஆனா நடந்தது மாற்றமா இருக்கு, பெண் குழந்தையாக தான் இருக்கு. பெண் குழந்தையாக இருந்தாலும் சொன்ன வார்த்தையை காப்பாற்றணும். என்ன, குழந்தை பிறந்தால் அந்த குழந்தைய பள்ளிவாசலுக்கு அன்னைக்கு அந்த ஒரு பழக்கம் இருந்துச்சு. இன்னைக்கு தான் என்ன இருக்கு, யாராவது ஒருத்தர் பொறுப்பெடுத்து பள்ளிவாசலை நிர்வகிக்கக்கூடிய இது வருது. அன்னைக்கு இஸ்ரவேல் சமுதாயத்தில் எப்படி நடக்கும்னா, ஒரு குடும்பத்திலிருந்து ஒருத்தரை என்ன செய்வாங்க, பள்ளிவாசலுடைய பராமரிப்புக்கு, தேவ ஆலயத்தினுடைய பராமரிப்புக்கு கொடுப்பாங்க. மற்றவர்கள் அவனுடைய செலவு, அந்த யார் பொறுப்புல போறாங்களோ அவங்களுடைய செலவெல்லாம் மற்ற சகோதரர்கள் பார்க்கக்கூடிய ஒரு பழக்கம் இருந்துச்சு. அந்த அடிப்படையில் என்ன செய்யறாங்க, குழந்தையே பிறக்காதவர்கள் என்ன முடிவு பண்றாங்க, அவங்களுக்கு குழந்தை பிறந்தால் அந்த குழந்தையை பள்ளிவாசலுக்கு தருகிற நேர்ச்சி செய்யறாங்க. அந்த நேர்ச்சியை கொடுத்துட்டாங்க, பூர்த்தி செய்து மரியமை கொடுத்த உடனே என்ன பொறுப்பு வருது? மரியம் ஒரு பெண்ணா இருக்கு. அந்த மரியம் பள்ளியில் இருக்கும் பொழுது அந்த மரியமுடைய பொறுப்பு யாருக்கு? அப்ப யார் அந்த பொறுப்பு எடுக்கணும் என்பதற்காக என்ன செய்யறாங்க, அன்னைக்கு எழுத்துக்கோள்களை குலுக்கல் போடுவாங்க. ஒரு எழுத்துக்கோள்களை எழுதி அதை குலுக்கல் போட்டு, இன்னைக்கு குலுக்கல் பண்ற மாதிரியே தான் அப்படி குலுக்கல் போட்டு என்ன செய்யறாங்க, மரியமுடைய பொறுப்பு யார் எடுக்கணுங்கிறதுக்காக போட்டி நடக்குது, அந்த குலுக்கல் நடக்குது. அது மட்டும் இல்லாம அல்லாஹ் சொல்றான், வமா குன்த லதைஹிம், நீ அங்க இல்லை எப்போ, இது யஹ்தசிமூன், அவர்களுக்குள்ள தர்க்கம் நடக்குது. யாரு மரியமுடைய பொறுப்பு எடுக்கணும் என்கிறதுல தர்க்கம் நடக்குது. ஒரு பெண்ணையை பள்ளிவாசல் பராமரிப்புக்கு வச்சுக்கலாமாங்கிறதுல தர்க்கம் நடக்குது. இந்த மாதிரி விஷயம் எல்லாம் நடக்கிறது எப்போ? ரசூலுல்லாவுக்கு ஒரு 500 வருடங்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு நிகழ்வு.
அப்ப அந்த நிகழ்வு எப்படி ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியும்? அல்லாஹ் சொல்றான், நீ அங்க கிடையாது, உனக்கு அதை பற்றி அறிவு கிடையாது, இது நான் உனக்கு அறிவிச்சு தருவதால தான் உனக்கு தெரியும் என்பதை தவிர எல்லாமே ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியும், அவருக்கு தெரியாத எதுவுமே இல்லைங்கிற கொள்கையை வந்து மக்கள் எந்த காலத்திலே வச்சுக்கொள்ளக்கூடாது என்பதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு விஷயங்களா எடுத்து சொல்லி இது இதெல்லாம் உனக்கு தெரியாது என்று குர்ஆன்ல பல வசனங்கள் வருது. அதே மாதிரி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மரண தருவாயில அவர் என்ன செய்யறாரு? அவருடைய பிள்ளைகள் எல்லாம் அழைத்து சொல்றாங்க, நான் மரணித்த பிறகு நீங்க யாரை வணங்குவேன்? ஒரு வாப்பா மரண தருவாயில வாப்பாக்குள்ள கவலை என்ன? எந்த சொத்துக்கு நீ அடிச்சுக்க கூடாது, இந்த சொத்துக்கு அடிச்சுக்க கூடாது, வாப்பாவை வந்து நல்ல முறையில் அடக்கம் பண்ணணும், நீங்க வாப்பாக்காக எப்பவுமே வந்து துவா செய்யணும். இப்படிப்பட்ட விஷயங்களை விட யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் என்ன கவலைப்பட்டாரு? மக்களை அவருடைய வாரிசுகளை அவர் வந்து கொள்கையில உறுதியா வளர்த்தாரு. மற்ற எல்லா விஷயத்தை விட மக்கள் அல்லாஹ்வை மட்டும்தான் வணங்கணும்னு ஆசைப்பட்டாரு. அதுலதான் மக்கள் உறுதியாக இருக்கிறாரா என்பதை எப்படி கேட்கிறாங்க? அவர் மரண தருவாயில கேட்கும் பொழுது அல்லாஹ் சொல்ற, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் இப்படி மக்களை பார்த்து கேட்ட சந்தர்ப்பத்திலே நீ அங்க கிடையாது. அந்த விஷயம் ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியாது. இதெல்லாம் எப்படி தெரியும்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வஹீயின் மூலமாக அறிவிச்சதால் மட்டும்தான் தெரியும். நாம் அடிக்கடி ஓதக்கூடிய சூரா இருக்க, அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல், யானைக்கார் யானையோட வந்து யானை படையோட வந்து காபாவை அழிக்க வந்த அப்ரஹத்தை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறும்போது சொல்றான், அந்த யானை படைக்கு என்ன நடந்துச்சு என்பது உனக்கு தெரியுமா? அப்படின்னா ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியும் என்ற அர்த்தமா? உனக்கு தெரியாது. தரா அப்படின்னு சொன்னா உனக்கு தெரியுமான்னு அர்த்தம், நீ கண்ணால பாத்தீங்களான்னு அர்த்தம் கிடையாது. நம்ம பிறையில அர்த்தம் வைக்கிறோமே, ரா யரான்னு சொன்னா கண்ணால பாக்குறதுன்னு, அதே வார்த்தை தான் இங்க வருது. அலம் தரா உனக்கு தெரியுமா என்றுதான் அர்த்தம். நீ பார்த்தீர்களான்னு சொன்னா ரசூலுல்லாஹ் பார்க்கல. என்ன காரணம்? அவர் பிறக்கிறதுக்கு முந்தின வருஷம் நடந்த சம்பவம் அது. அதை பார்த்து அல்லாஹ் கேட்கிற, அலம் தரா நீ பார்த்தியா, உனக்கு தெரியுமா என்றுதான் அர்த்தம். அப்படின்னு என்ன அர்த்தம்? ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியாது. தெரியாத சம்பவத்தை அப்துல் முத்தலிபுடைய காலத்திலே அப்துல் முத்தலிபு தலைவராக இருக்கும் பொழுது நடந்த சம்பவம் அது. காபாவை அழிக்க வந்த அப்ரஹத்தை அல்லாஹ் அபாபீல் என்ற சிறு பறவைகள் மூலமாக அல்லாஹ் அழிச்சு விட்டு அவங்க சாப்பிட்டு விட்டு துப்புன வைக்கோல் மாதிரி புல்லு மாதிரி ஆகிவிட்டது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த வரலாறை சொல்றான் சூரத்துல் ஃபீலில். இதை பற்றி அல்லாஹ் என்ன கேட்கிறான்? உனக்கு தெரியுமா? தெரியாது. அது எப்படி ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியும்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வஹி அறிவிக்கிறான்.
இதே மாதிரி ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையில நடந்த பல நிகழ்வுகள். பிஇர் மஊனா என்று சொன்ன ஒரு சம்பவம் இருக்கு. பிஇர்னு சொன்ன கிணறுன்னு அர்த்தம். மஊனா என்று சொன்ன ஒரு கிணறினுடைய சம்பவம் என்பதுதான் வரலாறுல அதை பற்றி சொல்லுவாங்க. என்ன சம்பவம்? ரசூலுல்லாஹ் கிட்ட ரெண்டு கோத்திரத்தார்கள் வர்றாங்க. ரிஇலு தக்குவான் என்று சொல்லக்கூடிய கோத்திரத்தார்கள். அவங்க ஒரு சதித்திட்டம், அது பொய். அவங்க ரசூலுல்லாஹ்ட்ட வந்து சொல்றாங்க, எங்க கோத்திரத்திலிருந்து நிறைய பேர் இஸ்லாத்துல வந்துட்டாங்க, எங்களுக்கு படிக்கிறதுக்கு வழி இல்லை. அன்னைக்கு இந்த மாதிரி வந்து ஃப்ரீயா மதரசா எல்லாம் கிடையாது. என்ன செய்வாங்க, அங்கங்க வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆள் அனுப்பி கொடுப்பாங்க. அப்ப என்ன செய்யணும், நாங்க பெரிய கோத்திரம், எங்களுக்கு வந்து கொஞ்சம் பேர் அனுப்பி தரணும் குர்ஆன் படிச்ச. ரசூலுல்லாஹ் என்ன நினைச்சாங்க, உண்மைதான் இவங்க வந்து உண்மையில படிக்க வந்திருக்கிறாங்கன்னு நினைச்சிட்டு உடனே என்ன செய்யறாங்க, ஒரு 70 காரியங்களை குர்ஆன் வந்து மனப்பாடம் பண்ணி குர்ஆன்ல திறமை பெற்ற ஒரு 70 பேர் அனுப்பி வைக்கிறாங்க. இவங்க என்ன செஞ்சாங்க, ஒரு படையோட வந்து மஊனாங்கிற கிணறு கிட்ட வந்து அவங்கள நிறுத்திட்டு தான் வந்திருக்கு. இவங்களே வந்து கூட்டிட்டு போய் அந்த மஊனா கிணறுகிட்ட கொண்டு போய் அவ்வளவு பேரையும் கொலை செஞ்சுட்டாங்க. இது வந்து ரசூலுல்லாஹ்வுக்கு ஜீர்ணிக்க முடியாத ஒரு மிகப்பெரிய சதி. ஏன்னா நல்லபடியா வந்து கூட்டு போய் கொலை செய்யறாங்களே, என்னுடைய தோழர்களை நான் இப்படி அனுப்பி வச்சோமேங்கிற கவலை ரசூலுல்லாஹ்வுக்கு. ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாரு, இந்த கோத்திரத்தார்களுக்கு எதிராக 3 மாத காலம் ஒவ்வொரு தொழுகையிலையும் அல்லாஹ் அவங்களை அழிச்சு விடு என்று சொல்லி துவா கேட்கிறாங்க. இதான் குனூத்துன்னு சொல்லுவாங்க. குனூத்து நாசிலா, ஒரு பிரச்சனை ஏற்படும் போது சொல்லக்கூடிய குனூத்துன்னு சொல்லி ரசூலுல்லாஹ் இதை ஓதுறாங்க. ஆனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதை கண்டிக்கிறான். அல்லாஹ் என்ன கண்டிக்கிறா, லைஸ லக மினல் அம்ரி ஷைஉன். ஒரு காரியத்தினுடைய முடிவு, ஒரு மனிதர்களை ஒரு கூட்டத்தார்களை என்ன செய்யணும், அவங்களை அழிக்கணுமா, அவங்களை மன்னிப்பு கொடுக்கணுமா, இப்படிப்பட்ட விஷயங்களோட முடிவு உனக்கு கிடையாது. அதனால இப்படி துவாவை நிப்பாட்டணும்னு சொல்லிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆயத்திறக்கணதோட ரசூலுல்லாஹ் அந்த துவாவை நிப்பாட்டாங்க. அதுக்கப்புறம் யாருடைய விஷயத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி ஓதவே இல்லை. இப்ப இந்த சம்பவம் நடக்குது, யோசிச்சு பாருங்க. தன்னுடைய கூட்டத்தார்களே, தன்னுடைய நண்பர்களே, குர்ஆன் படித்தவர்களை இவர்கள் கொலை செய்யறதுக்கு தான் கொண்டு போறாங்கிற விஷயம் அல்லாஹ்விடத்திலிருந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக 7 வானத்துக்கு அப்பாற்பட்ட இடத்திலிருந்து வஹி வரக்கூடிய ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியல. ஒரு நபியாக இருந்தும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து நேரடியாக சலாம் சொல்லக்கூடிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரியல. தெரிஞ்சிருந்தா அனுப்பி வைப்பாரா? அப்ப ரசூலுல்லாஹ் வேணும்னு அனுப்பி வச்சாரா? அப்ப அவங்க தோழர்களை ஏமாத்தினாரா ரசூலுல்லாஹ்? அப்ப இது எது நமக்கு காட்டி தருகிறது? ஒரு நபியாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்திலிருந்து வஹி வரக்கூடிய ஆளாக இருந்தாலும் ஒரு விஷயத்தை அல்லாஹ் அறிவிச்சால் தான் அறியும். ஆனா அதே ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறகு அறிகிறாங்க. எல்லாரையும் கொலை செய்த பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அறிவிக்கிறான் என்ன இந்த மாதிரி நடந்துச்சுங்கிறது. அதே மாதிரி முதல் முதலாக முஸ்லிம்கள் ஹிஜ்ரத் போன இடம் எத்தியோப்பியாங்கிற அபிசீனியா பகுதி.
அங்கே இருக்கக்கூடிய நஜ்ஜாசி மன்னர் இஸ்லாத்துல வந்தாரு, ஆனா அதை அவர் வெளிப்படுத்தல. ரசூலுல்லாவும் அவரை வந்து வற்புறுத்தல. ஆனா அவர் வெளிப்படுத்தாமலேயே வெளியில வந்து கிறிஸ்தவர் என்கிற போர்வையிலேயே அவர் வந்து முஸ்லீமாக மரணிச்சார். இந்த செய்தி யாருக்குமே தெரியல. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வஹீன் மூலமாக அல்லாஹ் வந்து என்ன செய்யறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிச்ச பிறகு ரசூலுல்லாஹ் தோழர்களை கூட்டு போய் அவருக்காக தொழ வைக்கிறாங்க. இப்ப இது எப்படி தெரியும்? அல்லாஹ் வஹீ அறிவிச்சதாலும் தெரியும். அதான் ரசூலுல்லாஹ்க்கு அல்லாஹ் சொல்றான், ஹுவல்லாஹு அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவ ஆலிமுல் கைபி வஷ்ஷஹாதா ஹுவர் ரஹ்மானுர் ரஹீம். அல்லாஹ் தான், அவனை தவிர வணக்கத்திற்குரியவர் யாரும் கிடையாது. ஆலிமுல் கைபி வஷ்ஷஹாதா, மறைவானவற்றையும் தெளிவானவற்றையும் அறியக்கூடியவனாக அதற்கு ஹுவர் ரஹ்மானுர் ரஹீம், அவன் மிக கருணையாளன் மிக அன்புடையோன். அப்ப அது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும் என்று சொல்றான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அதே மாதிரி இன்னொரு நிகழ்வு பாருங்க. ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, யாரு? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வரும் பொழுது சலாம் சொல்லக்கூடிய பெண்மணி. ஆயிஷாவுக்கு சலாம் சொல்லுங்கள் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க. ஆயிஷா, உனக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சலாம் சொல்லி இருக்கு என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உடனே அலைஹி ஸலாம் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா என்ன நடந்துச்சு? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் ரசூலுல்லாஹும் எல்லா நபி தோழர்களும் பனுல் முஸ்தலக் என்ற போர் முடிஞ்சு வருது. போர் முடிஞ்சு வரும் பொழுது ஒரு இடத்துல இறங்கி மலஜலம் கழிப்பதற்கு தண்ணி குடிக்கிறதுக்கு எல்லாம் போவாங்க. அப்போ அன்னைக்கு என்ன செய்யும், பெண்களுக்கு என்று ஒட்டகத்துக்கு மேல வைக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு கூடாரம் இருக்கும். அந்த கட்டில என்ன செய்வாங்க, கீழே இறக்கி வச்சு அதுக்கப்புறம் பெண்கள் எல்லாம் என்ன செய்வாங்க, அவங்க வந்து மலஜலம் கழிக்கிறதுக்கெல்லாம் போயிட்டு வருவாங்க. திரும்ப என்ன செய்வாங்க, ஒட்டகம் புறப்படும் போது அந்த கூடாரத்தை மேலே எடுத்து வச்சுட்டு தான் பயணம் நடக்கும். இப்போ ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, நான் அன்னைக்கு ரொம்ப ஒல்லியாக இருந்த, ரொம்ப எடையெல்லாம் இல்லாத காரணத்தினாலே சஹாபத்தை என்ன நினைச்சாங்க, நான் அதுக்குள்ளார இருக்கு என்று நினைச்சு கூடாரத்தை மட்டும் ஒட்டகத்துக்கு மேல தூக்கி வச்சாங்க. எல்லாரும் புறப்பட்டு போயிட்டாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாக்கு என்ன நடந்துச்சு, அவங்க திரும்ப வரும் பொழுது அவருடைய மாலையை காணோம். ரசூலுல்லாஹுக்கு ஒரு ஆள் கிஃப்ட் கொடுத்து அது வந்து அன்பளிப்பாக மனைவிக்கு கொடுத்தது. அப்போ அது வந்து ரொம்ப அவருக்கு பிரியமானது தானே, எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சிடணுங்கிறதுக்காக திரும்பவும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அதை தேடி போகும் பொழுது அதுக்குள்ள இவங்க கிளம்பி போயிட்டாங்க. திரும்ப ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா பழைய இடத்துக்கு வந்து கவலையோடு உட்கார்ந்துட்டு இருக்கும்போது ஒட்டகம் எந்திரிச்சு போன உடனே ஒட்டக இருந்த இடத்துக்கு கீழே அந்த மாலை இருந்துச்சு. அதை எடுத்து வருத்தப்பட்டு இருக்கும் பொழுதுதான் இன்னொரு சஹாபி சஃப்வான் என்ற சஹாபி வர்றாரு. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா பார்த்து ஆச்சரியப்படுறாங்க. ரசூலுல்லாஹோட மனைவி என்று அவருக்கு தெரியும். ஏன்னா அன்னைக்கு முகம் மறைக்கிற சட்டம் எல்லாம் இஸ்லாத்துல இல்லாததுனால யார் என்று அடையாளம் கண்டாங்க. இல்லைன்னா தெரியுமா? தெரியாது. அப்போ இது ரசூலுல்லாஹோட மனைவி தானேன்னு சொல்லி ஒட்டகத்தை வந்து பக்கத்துல கொண்டு வந்து வச்சு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாக்கு ஏறுறதுக்கு ஏற்பாடு செய்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கூட்டு வர.